அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய சாந்தி சமாதானம் நம்ம அனைவர்கள் மீது உண்டாகட்டுமாக. அழகுமிக்க வியாழக்கிழமை ஜும்மாவுடைய இரவாக இன்றைய நாள் இருக்கக்கூடிய பட்சத்திலே நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பிறந்த மாதத்திலே அதிக அதிக நம்மெல்லாம் ஸலவாத்துகளை, அவங்களுடைய புகழ் மாலைகளை, நம்மெல்லாம் அவர்களுடைய சிறப்புகளை, அவருடைய கண்ணியத்தை, அவருடைய மரியாதையை, அவருடைய தக்குவாவை, அவருடைய நல்லொழுக்கங்களை எல்லாம் ஒவ்வொரு சப்ஜெக்டாக நம்மெல்லாம் பார்த்து வருகிறோம். சிறப்பான இந்த நாளை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வாழ்க்கை போல் நாம் எல்லாம் வாழ்ந்து அவங்களுடைய கனவிலும் நனவிலும் சௌ பாக்கியங்கள் தரிசிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நாம் அனைவரும் தந்த அருள்வானாக. நஹமதுஹு வ நுஸல்லி அலா ரசூலில் கரீம். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அஸீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃضل பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னல்லாஹ மலாயிகத்துஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லூ அலைஹி வ சல்லிமூ தஸ்லீமா. ஸதகல்லாஹுல் அஸீம். வகால நபீனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல் மர்உ மா மன் அஹ்பபத கமா கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலாவின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய புனிதமான சங்கையான மாதம் ரபியுல் அவ்வல் மாதம். அந்த மாதத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெயர் யார் வைக்கின்றார்களோ, இப்போ நிறைய பேர் பேர் வச்சுட்டு இருக்கிறோம். முகம்மது முகம்மது தனியாக வைக்கிறாங்க, முகமது இஸ்மாயில், முகமது இப்ராஹிம், முகமது அஸ்லம், இப்படி பேர்களை அப்படியே முகம்மது என்று சொல்லக்கூடிய யாரெல்லாம் வைக்கின்றார்களோ, பேரை வைக்கின்றார்களோ, இமாம் பெருமக்கள் எழுதுகின்றார்கள், அவங்க மறுமையிலே கேள்வனுக்கு இல்லாமல் சொர்க்கம் செல்லுவாங்க. கௌ கமா கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நமது இமாம் பெருமக்கள் எழுதி வைத்திருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட சிறப்பு மிக்க அவங்களுடைய நாமங்கள், பேர்கள் அவ்வளோ மகிமை மிக்கது. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அவனது தொழுகையை எடுத்துக்கொண்டான்னு சொன்னால், நம்ம அத்தையாத்தில் அவன் அந்த தொழுகையை வந்து அவனை அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் நினைக்கக்கூடாது. ஆனால் அங்கே கூட ஐயுவன் நபியு, நபியே உன் மீது சாந்தி சலாத்தும் சலாம் உண்டாகட்டுமா என்று அவங்கள நம்ம சொல்கிறோம்னு சொன்னால், அந்த அளவுக்கு நபி அவங்கள அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா தொழுகையிலையும் நினைக்கக்கூடிய அளவுக்கு அந்த அத்தையாத்தை சலவாத் சலாம சொல்ல சொல்கிறான். ஜனாசா தொழுகை அது சுருக்கி தொழுகக்கூடிய அந்த சொ தொழுகையில கூட நம்ம அந்த செலவாத்தை சொல்லி அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா சொல்கிறான், நபி மீது செலவாத் சொல்லுங்க அப்படின்னு.
பாங்கு சொல்கிறோம். அந்த பாங்குல கூட அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் என்று நம்ம வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேரை சொல்கிறோம். பிறந்த குழந்தை பிறக்குது, அப்போதும் காதில் பாங்கு காம சொல்லி அவனுடைய நபி அவங்களுடைய பேரை சொல்கிறோம். இப்படி நம்முடைய பிறந்ததிலிருந்து இறப்பது வரையிலேயும், அதாவது பிறக்கின்ற பொழுதும் நம்ம நபி அவங்களை காதில் ஓதுறோம், நம்ம இறந்தாலும் நம்ம என்ன சொல்கிறோம், அந்த மையத்தொழுகையில தொ தொழுகின்ற பொழுதும் ஸலவாத்தை சொல்லி அவங்கள நம்முடைய வாழ்க்கை பூராவுமே நபி அவங்களுடைய வாழ்க்கை வாழக்கூடிய அந்த சிறப்பு நமக்கு கிடைக்குதுன்னு சொன்னால் அந்த பேர் நம்ம சூட்டுனால எவ்வளோ மகிமை, அந்த பேரில் அவ்வளோ மகிமை. அந்த பேர் முன்னோடி எல்லாம் அதை எல்லோரும் வைப்பாங்க, பிரியமாக வைப்பாங்க. இப்போ என்ன செய்கிறாங்க செய்கின்றார்கள், முகம்மதா என்று சொல்லக்கூடிய அந்த பேர் இப்போ அப்படியே வைக்கிறது குறைஞ்சிக்கிட்டே வருது, யாருமே கண்டுக்கிறது இல்லை. ஒரு சிறு புதுசு புதுசாக நான் நம்ம நம்ம இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி பேர்களை நம்ம வைக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டு ஆசைப்பட்டு முகம்மதுன்னு சொல்லக்கூடிய அந்த பேர் வைப்பதில் நான் பின்னோக்கி கொண்டு சென்று கொண்டிருக்கிறோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அந்த மக்காவில் அவங்கள எவ்வளோ அடிபட்டாங்க, உதப்பட்டாங்க, குப்பையை கொட்டுனாங்க, ஒட்டகத்தோட குடலை தூக்கி வச்சாங்க, அவங்கள கொலை செய்வதற்காண்டி சதி செய் சதித்திட்டம் தீட்டுனாங்க, சதித்திட்டம் தீட்டுனாங்க, கல்லை உருட்டி விட்டாங்க. அது மாதிரி வழியிலே போகக்கூடிய அந்த வழியிலே குழியை வெட்டி விட்டு மேலே மண்ணை மூடி விழுந்து அவங்க இறக்குற மாதிரி சதித்திட்டம் போட்டாங்க. வாள் எடுத்து அவங்க வெட்டுறதுக்காக வேண்டி சதித்திட்டம் போட்டாங்க. வீடை சுற்றி மறைச்சாங்க, கொலை செய்யறதுக்கு வீடை சுற்றி மறைச்சி கொலை செய்யறதுக்காக வேண்டி கங்கணம் கட்டினாங்க. அப்படிப்பட்ட மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹிஜ்ரத்து போன பொழுதும் அந்த ஹிரா குகை, சவுறு குகை, அந்த சவுறு குகையில் கூட அப்படியே சுற்றி வளைச்ச பொழுது கூட அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அவங்கள பாதுகாப்பு கொடுத்து நபி அவங்கள மதீனாவில் அவங்க வாழ்ந்தாங்க. எட்டு வருஷம் வாழ்ந்து ம திரும்ப அவங்க ம மக்காவுக்கு வர்றாங்க. அவங்களுடைய அந்த மன்னிப்பு பாருங்க, அவங்களுடைய பணிவு, மன்னிப்பு, அவங்களுடைய அந்த வாழ்க்கை குர்ஆனாக இருந்தது என்று ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க சொல்கின்றார். அவங்களுடைய வாழ்க்கை பூராவுமே குர்ஆன். அப்போ அவங்க மதீனாவுக்கு மக்காவுக்கு வர்றாங்க, எட்டு வருஷத்துக்கு பிறகு வர்றாங்க, ஒட்டகத்தில் வர்றாங்க, தலை குனிஞ்சு வர்றாங்க. குதிரை இருந்தது, குதிரையில் வரல. ஏன்னா குதிரை வந்து கம்பீரத்தை கொண்டு வரணுமாமா. அந்த பணிவோடு மன்னிக்கக்கூடிய தோரணையோடு அவங்க அழகான முறையில் வர்றாங்க.
பணிவோடும் எல்லோருக்கும் வருகின்ற அது ஒரு அது ஒரு விஷயம் இல்லை. ஆனால் இன்னும் சொல்கின்றார்கள், மக்கா மக்காவில் இருக்கக்கூடியவங்க மக்காவிலே மக்காவிலே அந்த துணியை மக்காவுடைய திரையை பிடிச்சவங்களுக்கு மன்னிப்பு, வீட்டிலே இருக்கக்கூடியவங்களுக்கு மன்னிப்பு. அபூ சுஃபியான் அங்கே அப்போ தான் அந்த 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 மக்காவுக்கு தலைவராக இருந்தார். அபூ சுஃபியானோட வீட்டுக்குள்ளே இருக்கவங்களுக்கு மன்னிப்பு. அந்த பணிவோடு வருவதும், மக்களுக்கு அவ்வளோ கொடுமை செய்த, கொலை செஞ்ச, கங்கணம் கட்டி கொண்ட அவங்களை அப்படியே முடித்து கொள்ள வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டு சொல்லாலும் கல்லாலும் அடிக்கப்பட்ட அந்த மக்களை மன்னிப்போடு பணிவோடு அவங்கள அப்படியே நீங்கள் என்ன செய்யுங்க, இஸ்லாத்துக்கு வாருங்க என்று அந்த அழைப்பு பணிகளை செய்கின்ற அந்த மாமனிதனுடைய பேர், அந்த பெயரை அந்த பெயரை வைப்பது அவ்வளோ மகிமையானது. அவங்களுடைய அந்த அவங்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த சிறப்பான வாழ்க்கை, அவங்களுக்கு அவங்களுடைய மேனியெல்லாம் கஸ்தூரி மேனியாக மன கமழும், அவங்களுடைய அவங்களுடைய வேர்வையெல்லாம் கஸ்தூரியாக மணக்கும். அது மாதிரி அவங்களுடைய ரெஸ்ட்டு how இது அவங்களுடைய அனைத்து வாழ்க்கையும் சிறப்பான முறையிலே மலரும். அவங்களுடைய சொல்லு அப்படியே அழகான சொல்லாக, முத்து சொல்லாக, முத்து மணியாக வெளியேறக்கூடிய அந்த அவங்களுடைய அற்புதமான சொற்கள் எல்லாமே அவங்களுக்கு நிழல நிழல் தராது, அவங்களுக்கு நிழல், அவங்களுக்கு வெயில வெயிலுடைய நிழல் கொடுக்காது, அசுத்தமாக ஈ எல்லாம் வந்து அவங்க மேலே வராது. அப்படிப்பட்ட ஒரு சிறப்புமிக்க மாமனிதர் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய மீது ஸலவாத்து ஓதுனா மன் ஸல்லா அலைஹி ஸலாத்தன் பிஹா அஷர சலா கிதாப் முஸ்லீம் ரஹ்மத்துல்லாஹி அவங்க எழுதுகின்றார்கள், எவர் ஒருவர் ஒரு ஸலவாத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது சொல்லுகின்றார்களோ அவங்களுக்கு பத்து நன்மைகள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எழுதுகிறான், பத்து பாவங்கள் அல்லாஹ் மன்னிக்கிறான், பத்து பதவிகள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவங்களுக்கு எழுதுகிறான் என்று சொல்லக்கூடிய அந்த ஸலவாத்துடைய மகிமை. நம்ம ஸலவாத் ஓதிக்கொண்டே இருக்கிறோம். ஒரு தடவை ஸலவாத் ஓதக்கூடியவங்கன்னு சொன்னால் முந்நூறு எழுதுகின்றார்கள். ஒரு நாளைக்கு முந்நூறு ஸலவாத்தை ஓதினால்தான் அவங்க ஸலவாத் சொல்லக்கூடியவங்கன்னு சொல்கின்றார்கள். அப்போ நம்ம டெய்லி வந்து முந்நூறு ஸலவாத்துகளை நம்ம சொல்லி அல்லாஹ் இடத்திலே உதவி தேடினால் அனைத்து தேவைகளும் அல்லாஹ் கபூலாக்குவான். என்று சொன்னால் ஒரு ஸலவாத்துக்கே அவ்வளவு நன்மைகள் இருக்கிறது. பத்து நன்மை, பத்து தீமைகளை மன்னிக்கப்படுது, பத்து பத்து பதவிகளை உயர்த்தப்படுன்னு சொன்னால் அவ்வளோ முந்நூறு ஸலவாத் சொல்கின்ற பொழுது எவ்வளோ நன்மைகள் நமக்கு கிடைக்குது. அந்த நன்மைகள் மூலமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸலவாத் சொல்வதன் மூலமாக நம்முடைய எல்லா தேவைகளும் அல்லாஹ் கபூலாக்கிறான், பாவங்களை மன்னிக்கின்றான். நம்முடைய வேலை வாய்ப்புகளை, நம்முடைய மனக்கவலைகள், நம்முடைய வியாதிகள், நம்முடைய எல்லா விதமான ஒரு எல்லா விதமான தேவைகளும் நிறைவேற்றக்கூடிய ஒரு நாள் தான் இந்த முகமத்தான ரபி அவ்வல் மாதம். நம்ம எல்லாம் மௌலூதில் ஓதிக்கொண்டிருக்கிறோம். ஜமாத்தார்கள் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பித்து இன்னும் ஒரு வாரம் தான் இருக்கும் மௌலூது முடியுது. அப்போ அந்த வாய்ப்பை நம்ம என்ன பயன்படுத்தி அதிக அதிகமான வீட்டில் இருக்கிறவங்களும் செலவாத்துக்களை சொல்லி அந்த சிறப்பான அந்த நன்மைகளை அடையக்கூடிய ஒரு பாக்கியம்தான் இந்த ரபியுல் அவ்வல் மாதம். அப்படிப்பட்ட அந்த சிறப்பு பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பேர்கள் வைத்தா நாளை மறுமையிலே சொற் கேள்வனுக்கு இல்லாமல் உங்களுக்கு சொர்க்கம் கிடைக்கும் என்ற தலைப்பு தான் இந்த தலைப்பு நம்ம பேசுகிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஸலவாத் நல்ல அழகான முறையில் நம்ம அவங்களுக்காக வேண்டி எல்லோரும் சலவாத்து அனுப்புவாங்க, சலா சலாத்து சலாம் அனுப்புவாங்க. நம்மெல்லாம் போய் உம்ராக்கு போன வருஷம் நேரம் அங்கே தான் இருக்கிறோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பக்கத்தில் நம்ம சலாத்து சலவாத்து சொ சொன்னோம். பக்கத்தில் போய் சலவாத் சொல்லி கூட்டவங்கெல்லாம் அவங்க ஒரு பேர் சொல்லி ஒப்படைச்சோம். அப்படிப்பட்ட சலவாத் இன்ஷா அல்லாஹ் வியாழக்கிழமை வெள்ளி இரவிலே நம்ம ஓதுறோம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தன்னுடைய சலவாத்தெல்லாம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சமர்ப்பணமாக நம்ம இங்கிருந்து நம்ம அனுப்புவோம். அவங்க சலவாத்து மூலமாக நம்முடைய எல்லா தேவைகளும் அல்லாஹ் கபூலாக்கி கடன்கள் இல்லாமல், கவலைகள் இல்லாமல், பிரச்சனைகள் இல்லாமல் வேலை செய்யக்கூடிய இடத்துல எல்லோரும் சந்தோஷகரமான முறையிலே வேலை செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்து நம்முடைய எல்லா கவலையும் அப்புறப்படுத்தி நம்முடைய எல்லா பிரச்சனைகளையும் தூரமாக்கி நம்முடைய எல்லா நோய் நொடிகளையும் அப்புறப்படுத்தி ஆபத்திலிருந்து, முசீபத்திலிருந்து, ஷைத்தானுடைய சூழ்ச்சியிலிருந்து, ஃபித்னாக்களிலிருந்து, கோல் பொறாமையிலிருந்து, திஷ்டியிலிருந்து, சிகரிலிருந்து, சூனியத்திலிருந்து எல்லாம் நம்மளை அல்லாஹ் பாதுகாப்பு செய்வான். ஆமீன் ஆமீன். இஹ்லாஸான முறையிலே உதுவோடு நம்மெல்லாம் இருந்து அல்லாஹ் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய அவருடைய ரவுதா ஷரீஃபிற்கு ஸலவாத்தை எத்தி வைப்போம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம்முடைய அனைத்து துவாக்களையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக, கபூல் செய்து தருவானாக. மீதமுள்ள நாட்கள்லாம் அதிகமான சலவாத்துகளை சலாம் சொல்லி பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கனவிலும் நனவிலும் பார்க்கக்கூடிய சௌபாக்கியத்தை அல்லாஹ் எல்லோரும் தருவானாக. அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக யா சய்யிதி யா ரசூலல்லாஹ். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக யா சய்யிதி யா ஹபீபல்லாஹ். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக யா சய்யிதி யா நபியல்லாஹ். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக யா சய்யிதி யா ஹலீலுல்லாஹ்.
الصلاة والسلام عليك يا سيدي يا صفي الله. الصلاة والسلام عليك يا سيدي يا من زين الله. الصلاة والسلام عليك يا سيدي يا شرفه الله. الصلاة والسلام عليك يا سيدي يا كرمه الله. الصلاة والسلام عليك يا سيدي يا صفي الله. الصلاة والسلام عليك يا سيدي يا خاتم النبيين. الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين. الصلاة والسلام عليك يا سيدي يا إمام المتقين. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله. خذ بيدي خلت حيلتي أدركني يا سيدي ويا حبيبي يا رسول الله. அல்லாஹுவே, எங்களுடைய சலாத்து சலாமும் பெருமான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரவுதா ஷரீஃப் எத்தி வைத்து அதிகம் அதிகமான முறையிலே உம்ரா செய்வதற்கும் ஹஜ் செய்வதற்கும் யா அல்லாஹ் எங்களுக்கு தௌஃபீக் செய்வாய் ரஹ்மானே. கனவிலும் நனவிலும் பார்க்கக்கூடிய சௌபாக்கிய தருவாய் ரஹ்மானே. புனிதமான ரபியுல் அவ்வல் மாதம் அதிக அதிகம் நாங்கள் செலவாத்துகளும் சலாம் சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய பாக்கியத்தை தந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய தக்வாவான வாழ்க்கை, ஹலாலான வாழ்க்கை, பேணுதலான வாழ்க்கை, நறுமணமுள்ள வாழ்க்கை, நற்குணமுள்ள வாழ்க்கை, அவங்களுடைய வாழ்க்கை போன்று நம்முடைய சாலியான எல்லா மக்களும் சாலியான மக்களாக, குடும்பங்கள்லாம் அவங்களுடைய குடும்பங்களை போன்று இம்மையும் மெரு வெற்றி வரக்கூடிய நல்லொரு அல்லாஹ் ஜல்லஷானு தாலா ஆக்கி அருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.